என்னங்க?
சொல்லுங்க.
இப்ப மணி என்னன்னு சொல்ல முடியுமா?
இப்ப சொல்றேன். பத்து அரை.
என்ன இது, ரெண்டு வாச்ச பாத்து மணி சொல்றீங்க?
ஒண்ணுல சின்ன முள்ளு இல்லங்க, இன்னொன்னுல பெரிய முள்ளு இல்லங்க.
மனுஷனா அவன்.
இவளுக்கு போய் பூ.
இந்த காமெடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் பல முறை பார்க்கும்போது ஏன் இவங்க வந்து காரி துப்புறாங்க அப்படிங்கிற மாதிரி நான் வந்து சிந்திச்சது உண்டு. ஆனால் நிறையா முறை நம்ம அந்த காமெடி வந்து தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கும்போது நமக்கு அதில் ஒரு விஷயம் நல்லா புரியும். நீங்களும் நல்லா சிந்திச்சு பாருங்கள். இவங்க வந்து செந்தில்கிட்ட வந்து மணி என்னங்க ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அவங்க வந்து ரெண்டு வாட்சை பார்த்து மணி சொல்லுவாங்க. அதில் ரெண்டு வாட்சு மணி சொல்லும் போது ஒன்றில் வந்து பெரிய முள் இல்லைங்க, இன்னொன்று வந்து சின்ன முள் இல்லைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையாலுமே இந்த முள்ளுக்கு வந்து ஒரு அர்த்தம் இருக்குது. நீங்கள் வந்து கண்டுபிடிச்சி சொல்லுங்கள். ஒருவேளை உங்களுக்கு தெரியல அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நானே சொல்கிறேன். உண்மையாலுமே இந்த மணி சொல்கிறதுக்கு அவங்க வந்து காரி துப்புறதுக்கும் ஒரு அர்த்தம் இருக்குது. நன்றி, வணக்கம்.